டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். நடிகை nazriya fahadh faasil ஜோடிக்கு இந்திய அளவுல அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. சூர்யா ஜோதிகா, விஜய் சங்கீதா, பிரசன்னா ஸ்னேகா போன்ற அனைவருக்கும் பிடித்த காதல் ஜோடியா இருக்காங்க. சமூக வலைத்தளத்துல ஆக்டிவா இருந்து வர nazriya திடீர்னு காணாம போயிட்டாங்க. இந்த நிலையில அவங்க போட்ட பதிவு ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, எதனால ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். ராஜா ராணி, நையாண்டி, திருமணம் எனும் நிக்கா, நேரம், வாயை மூடி பேசவும் போன்ற படங்கள் மூலமா பிரபலமடைந்தவங்க தான் nazriya. மலையாளத்துல முன்னணி நடிகரா இருந்த ஃபகத் ஃபாசில nazriya காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கியூட்டான ஜோடி அப்படின்னு அவர்கள் இருவரையும் ரசிகர்கள் வர்ணிப்பதும் உண்டு. மலையாளத்துல நடிகர்களுக்கு பிடித்த கியூட்டான சேட்டை பெண் என்றால் அது nazriya தான். அவரை புகழாதவர்கள் யாருமே இல்லை. குறும்பு பொண்ணு, எல்லாருக்கும் பிடித்த அன்பானவள், அடங்காதவள், அசராதவள் அப்படிங்கிற பெயரையும் எடுத்திருக்காங்க. இதற்கிடையே நீண்ட இடைவெளிக்கு பிறகு nazriya Fazil ஜோசஃபுடன் இணைந்து சூக்ஷ்மா தர்ஷினி படத்துல நடிச்சாங்க. இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. எப்போதும் சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்கும் nazriya பிறகு காணாமல் போனாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. பல மாதங்களா இன்ஸ்டாவில போஸ்ட் கூட போடல. எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்துக்காம இருந்தாங்க nazriya. இந்த நிலையில nazriya தனது இன்ஸ்டா பக்கத்துல போட்ட பதிவை பார்த்து ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியும் கேட்க தொடங்கிட்டாங்க. தனது Instagram பக்கத்துல படம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு நினைச்சு ரசிகர்கள் அவரது இன்ஸ்டா போஸ்டை பார்த்திருக்காங்க. அதை படித்து பார்த்த ரசிகர்கள் நஸ்ரியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க தொடங்கிட்டாங்க. ஆனா nazriya என்ன பதில் போட்டிருக்காங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம், நீங்கள் அனைவரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் ஏன் சிறிது காலமா தொடர்பு கொள்ள முடியாத சூழல்ல இருந்து வருவது பற்றி உங்களிடம் தெரிவிக்க விரும்புறேன். எல்லாருக்கும் தெரியும் நான் சமூக வலைதளத்துல எந்த அளவுக்கு ஆக்டிவா இருப்பேன்னு. ஆனா கடந்த சில நாட்களா emotional wellbeing and personal challenges உடன் போராடி வருகிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதனால யாருடனும் பேச முடியாமல் தூரத்தில் இருக்கும் நிலை ஏற்பட்டது. எனக்கு அழைப்பு விடுத்தவர்கள், என்னுடைய பதிலுக்காக காத்திருந்த அனைவருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த இக்கட்டான சூழல்ல எனது 30வது பிறந்த நாளை கொண்டாட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. மேலும் சோக்ஷிமா தர்ஷினி பட வெற்றி விழாவிலும் கலந்து கொள்ள முடியாமல் போச்சு. இவை அனைத்திற்கும் மன்னிப்பு கோருகிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நான் கூடிய விரைவில் மீண்டு வருவேன். இப்போது நான் நன்கு குணமடைந்து வருகிறேன். அதற்கு அதிக நேரங்கள் ஆகலாம். இதை புரிந்து கொண்டு ஆறுதல் தெரிவித்தவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க nazriya. இதை பார்த்த ரசிகர்கள் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். கூடிய விரைவில் மீண்டு வர வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நஸ்ரியாவிற்கு என்ன நடந்தது, ஃபகசுடன் பிரச்சனையா, வேறு ஏதாவது நடந்ததா அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட்ல கேட்டுட்டு வர்றது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.